கிரிஷ் செஞ்ச வேலையால் அருண் கிட்ட வசமாக சிக்க போகிற முத்து. ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான சிறகடிக்க ஆசை சீரியலில் அப்படிங்கிறது இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ சிறகடிக்க ஆசை பார்த்தீங்கன்னா முன்ன எல்லாமே அம்மா மகன் மாமியார் மருமகள் பிரச்சனையாக போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சீதாவுக்கு திருமணம் ஆனதுலேருந்து அருண் முத்துவோட சண்டையாக போகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ அருணை ரவுடிகள் அடிக்கும்போது முத்து வந்து காப்பாத்தினதை அருண் அப்படியே மாற்றி சீதா கிட்ட சொல்ல பிரச்சனை பார்த்தீங்கன்னா பெருசாச்சு. இதனால் மீனா சீதா ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிட்டாங்க. இதனால் முத்து ரொம்பவே வருத்தப்பட்டாரு. அண்ட் இன்ன எபிசோடில் முத்து அருண் செஞ்ச கேவலமான வேலையை சீதாவுக்கு புரிய வச்சுட்டாரு. வீட்டுக்கு போயிட்டு ஏதேதோ பேசி சீதாவையும் சமாதானம் பண்ணிடுறாரு. அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிரிஷ் வந்துட்டு ஸ்கூலில் சிக்கி தவிக்கிறாரு. அந்த ஸ்கூல் பிடிக்காம வெளியே வந்த கிரிஷ் எதிர்பாராத விதமாக முத்துவோட கார் பின்னால் போய் படுத்துக்கிறாரு. அது தெரியாத முத்துவுமே பார்த்தீங்கன்னா காரை மூடிடுறாரு. அதுக்கப்புறமா அருண் எல்லாருடைய காரையுமே சோதனை செய்ய அப்போ முத்துவோட காரும் அங்கே வருது. அதாவது யாரோ ஒருத்தருடைய இறந்த உடலை காரில் எடுத்துக்கிட்டு போகிறதா புகார் வர அருண் அண்ட் போலீஸார் பார்த்தீங்கன்னா சோதனை நடத்திட்டு இருக்கிறாங்க. கிறிஷு காருக்கு பின்னால் இருக்கிறத பார்த்தா கண்டிப்பாக அருண் வந்துட்டு முத்துவை வம்புல சிக்க வைப்பாரு. ஸோ இதனால் ரோகிணியும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எனிவே இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம